ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பெண்களுக்கு மிகவும் பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போறோம். இது கூடயே நம்ம இன்னைக்கு எப்படி கிரைண்டர்ல மாவு அரைத்து நல்லா சாஃப்டான இட்லி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நீங்க என்ன ஃபேஸ் கிரீம் யூஸ் பண்றீங்களோ அதை கொஞ்சமா இதுல சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க என்ன பிராண்ட் டால்கம் பவுடர் யூஸ் பண்றீங்களோ அதையே கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பிஞ்ச் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நார்மல் மஞ்சள் தூள் சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேஸ்லலாம் ஒட்டும், அதனால கஸ்தூரி மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த மஞ்சள் தூள் பவுடர் எல்லாமே அந்த க்ரீமோட ஒன்னோட ஒன்று நல்லா பிளண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ வந்து நமக்கு தேவையான க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, சடனாக ஒரு க்ளோ வேணும், ஃபவுண்டேஷன் க்ரீம் மாதிரி வேணும்னா நம்ம இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃபவுண்டேஷன் க்ரீம்லாம் அப்ளை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பிபி க்ரீம் அதெல்லாம் போடுவோம்ல பார்த்தீங்களா, அதுக்கு பதில் நம்ம இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்குன்னு தனியாக நம்ம ஃபவுண்டேஷன் க்ரீமோ பிபி க்ரீமோ வாங்க தேவையில்ல. பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு. நல்லா ஸ்டேபிளாக இருக்கும், கண்டிப்பாக அழியவே அழியாது. ஒரு நாள் ஃபுல்லாகவே நல்லா ஸ்டேபிளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ இதே மாதிரி பீங்கான் மக்கு எல்லா வீட்லேயும் இருக்கும்ல, தலைகளை இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, கத்தி வந்து அடிக்கடி வந்து ஷார்ப்னஸ் போயிடும், மொட்டையாயிரும். அந்த டைம்ல வந்து டக்குன்னு இந்த மாதிரி மக் இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டோம்னா, நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டோம்னா சூப்பராக ஷார்ப் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணதுன்னு. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம்.
நான் இன்னைக்கு சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்க போறேங்க. இது கூடயே நம்ம முட்டையும் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சம்படம் எடுத்துக்கோங்க. இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டிராப் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 4 முட்டையை சேர்த்து விடுறேங்க. முட்டை வந்து தண்ணிக்குள்ள கொஞ்சம் மூழ்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதோட மூடி கொஞ்சம் டைட்டா இருக்கிற மாதிரி நல்லா மூடிக்கோங்க. இப்போ இந்த குக்கர்ல இந்த கண்டெய்னரை வச்சு விட்டுருங்க. வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டுருங்க. பருப்பும் வெந்துருங்க. பாருங்க முட்டையும் அழகா வெந்துரும். கொஞ்சம் சூடா இருக்கும். இதே மாதிரி டவலில் வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க சூப்பரா முட்டை வெந்துருச்சுங்க. ஸோ நமக்கு டைமும் மிச்சமாகும், கேஸும் மிச்சமாகுங்க. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ பாதாம் பால் ப்ரிப்பேர் பண்றதுக்கு வீட்டில் வந்து இந்த பாதாமை வந்து தண்ணியில ஊற வச்சிருப்போங்க. இப்போ கொஞ்சமா ஊற வச்சிருந்தோம்னா இந்த மாதிரி கையில ப்ரெஸ் கொடுத்தாவே வந்துடும். இப்போ அதிக அளவு ஊற வச்சிருக்கிறதுனால ஒவ்வொன்றா ப்ரெஸ் கொடுத்துட்டு இருக்க முடியாது. அதுக்கு ரொம்ப அழகான டிப்ஸ் இருக்குங்க. இப்போ இதே மாதிரி க்ளீன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதை ஊற வச்ச பாதாம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதில் சேர்த்துருங்க. நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு நல்லா கையை வச்சு ஒரு 2 நிமிஷத்தை அழுத்தம் கொடுத்துருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தோல் தனியாக பருப்பு தனியாக அழகாக கலண்டு வந்திருக்குங்க. ஸோ ஒரே நிமிஷத்துல 1 கிலோ பாதாம் கூட நம்ம தோல் தனியா பருப்பு தனியா உரிச்சிடலாங்க. சூப்பர் டிப்ஸா இருக்கு. கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க.
இப்போ கொத்தமல்லி இலைகள், புதினா இலைகள் எல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் பார்க்கலாம். 15 நாளாலும் கெட்டு போகாது.
இப்ப வந்து வாங்கிட்டு வந்த கொத்தமல்லி இலையில வந்து அந்த வேர் பகுதியை கட் பண்ணிருங்க. அந்த காம்பு பகுதியிலையும் ஒரு இலை கூட இல்லாம எடுத்துருங்க. ஒரு கெட்டு போன இலை இருந்தாலும் அதை எடுத்துருங்க. இதே மாதிரி தான் புதினாவுக்கும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த காம்பு பகுதியில நல்லா ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இதே மாதிரி தான் கருவேப்பிள்ளையிலையும் இந்த பிரான்ச் பிரான்ச்சஸா எடுத்துக்கோங்க. அந்த காம்பு பகுதியில ஒரு இலை கூட இல்லாம எடுத்துட்டு அங்க ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இப்போ இதே மாதிரி வேஸ்டான ஜூஸ் பாட்டில் எல்லார் வீட்டிலும் இருக்கும்ல, இதை வந்து இந்த மாதிரி பாதியா கட் பண்ணுங்க. ஃபுல்லா கட் பண்ணிடாதீங்க. இப்ப கொஞ்சமா ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுல வந்து இந்த கொத்தமல்லி இலைகளை வச்சிருங்க. காம்பு பகுதி மட்டும்தான் அந்த தண்ணியில படணும். ஒரு இலை கூட தண்ணியில படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா கண்டிப்பா அழுகி போயிருங்க. இதே மாதிரி புதினாவையும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேவைப்படும் போது இதை ஓப்பன் பண்ணி அப்படியே உருவிக்கலாங்க, ஈஸியா வரும். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் அழகா ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. 3 நாளைக்கு ஒரு தடவை இந்த தண்ணியை கண்டிப்பா மாத்திரணுங்க. ஆனா ஒரு இலை கூட தண்ணியில படக்கூடாது. 3 நாளைக்கு ஒரு தடவை மாத்தினாதான் இது ஃப்ரெஷ்ஷாவே இருக்குங்க. இப்ப பாருங்க, நான் ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணிக்கிறேன் பாருங்க. ஈஸியா ஸ்டோர் பண்ணிக்கலாம், இடமும் அடைச்சிக்காது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
நமக்கு சாரி எல்லாம் மடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், நீட்டா மடக்க வராதுல. அதுக்கு வந்து சூப்பரான ட்ரிக்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தோசை கரண்டி எடுத்துக்கோங்க. நான் மரக்கரண்டி தான் எடுத்திருக்கேன். நீங்க சில்வர் தோசை கரண்டி கூட நீங்க எடுத்துக்கலாம். இப்ப இந்த தோசை கரண்டியில வந்து நம்ம சேலையோட ஃபர்ஸ்ட் எண்ட் இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து நம்ம நல்லா இப்படி டைட்டா பிடிச்சிக்கிட்டு இப்படி ஒரு சுத்து சுத்திடணும். ஒரு சுத்த வந்து டைட்டா நம்ம சுத்திட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம ஈஸியா சுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எனக்கு இந்த டெக்ஸ்டைல்ஸ் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க சொன்ன மெத்தட் தான். அவங்க வந்து லாங்கா இருக்கிற இரும்பு ஸ்கேல் பயன்படுத்துவாங்க. நாம அதுக்கு பதில் இந்த மாதிரி தோசை கரண்டியை பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். ஒரு நொடியில எத்தனை சாரி வேணாலும் மடச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சில சாரி எல்லாம் வழுக்கு வழுக்குன்னு இருக்கும், மடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த மெத்தட்ல வந்து நீங்க மடக்குனீங்கன்னா சூப்பரா ஈஸியா மடக்கலாம். பாருங்க, சூப்பரா மடிப்பு வந்துருச்சு. இதை வந்து லைட்டா இந்த எண்ணெய் மட்டும் பிடிச்சு இழுத்துட்டோம்னா அழகா ஈஸியா எடுத்துடலாம். பாருங்க, இந்த கரண்டியை எடுத்துட்டு அப்படியே ரெண்டா மடக்கியாச்சு. இப்ப ரெண்டா மடக்குனதை இப்படி நாளா நான் மடக்கி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு சாரியும் இதே மெத்தட்ல நான் மடக்கி காமிச்சிருக்கேன் பாருங்க. இப்ப இது கூடயே நம்ம பிளவுஸையும் சேர்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பிளவுஸை வந்து அடிக்கடி எங்க மேல வச்சுட்டு தேடிக்கிட்டே இருப்போம். அதுவும் இல்லாம பீரோல பிளவுஸ் வைக்கிறதுக்குன்னு தனியா இடம் நம்ம ஒதுக்க தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம பிளவுஸையும் சேர்த்து செக்யூர் பண்ணிக்கிறதுனால ரொம்ப இடம் மிச்சமாகும். இப்ப பிளவுஸ்ல வந்து ஹூக் எல்லாம் மாட்டிருங்க. சாரியை வந்து ரெண்டா மட்டும் மடக்கிக்கோங்க, நாலா மடக்காதீங்க. ரெண்டா மடக்கிட்டு அந்த எண்டை வந்து இந்த பிளவுஸ்க்குள்ள நுழைச்சு விட்டுருங்க. இப்ப பிளவுஸ்ல இருக்கிற கையெல்லாம் நீட்டா அரேஞ்ச் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா மடக்கி வச்சுக்கோங்க. இப்ப இந்த சாரியோட லாஸ்ட் எண்ட் இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுருங்க வீடியோல காமிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த எண்டை இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. இப்ப இதே மாதிரி ஒரு பாக்கெட் மாதிரி ஒரு போர்ஷன் இருக்கும்ல, அதுக்குள்ள இந்த எண்டை வந்து இன்சர்ட் பண்ணிருங்க. அவ்வளவுதான், சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இந்த கயிறு இருந்துச்சுன்னா இதை வந்து நாட் போட்டு விட்டுருங்க. கயிறு இருந்தாதான் இந்த பிளவுஸ் நிக்கிறன்றது அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கயிறு இல்லைனாலும் பிளவுஸ் வந்து இந்த மெத்தட்ல மடக்கி வச்சீங்கன்னா சூப்பரா நின்னுக்கும். இப்ப இதே மாதிரி சாரியை வந்து மடிச்சு நம்ம பீரோக்குள்ள வைக்கிறதுனால நல்ல இடம் மிச்சமாகும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சாரி வைக்க முடியும். அதே மாதிரி சாரியும் களையவும் களையாது, கீழேயே விழுந்தாலும் களையாது. கண்டிப்பா இதே மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நெக்ஸ்ட் பாத்திரலாம். இப்போ இதே மாதிரி வேஸ்டான கேலண்டர் அட்டை உங்க வீட்டில் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதுங்க. இதை வந்து சூப்பராக நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பீரோவில் வந்து நம்ம சாரிலாம் அரேஞ்ச் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு இடையில இடையில வந்து இந்த மாதிரி கேலண்டரை வந்து சொருகி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால ஒரு சேலைக்கு ஒன்று வந்து ஒன்னோட ஒன்று மெர்ஜ் ஆகாது. நம்ம தனித்தனியாக பிரித்து அடுக்கி வச்சிருப்போம்ல, எப்படி அடுக்கி வச்சோமோ அதே மாதிரி இருக்கும். ஒரு சேலை எடுக்கும்போது இன்னொரு சேலையும் விழுவாது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட் soft idli எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அரிசியும் உளுந்தும் ஊற வைக்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் இந்த ஆளாக்கில் இன்னைக்கு 4 ஆளாக்கு இட்லி அரிசி சேர்க்க போறேங்க. இட்லி அரிசி நான் எப்படி அளக்குறேன் பாருங்க, நல்லா குவிச்சு அளக்குறேன் பாருங்க. எப்போ இட்லி அரிசி அளந்தாலும் நல்லா குவிச்சு அளந்துக்கோங்க. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிற அரிசி பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாரும் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இட்லி அரிசி நல்லா குண்டு குண்டா இருக்கும் பாருங்க, அதே அரிசி தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். நான் அளந்த அதே ஆளாக்கில் 4 ஆளாக்கு இட்லி அரிசி சேர்க்குறீங்க. நீங்கள் ஆளாக்கில் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கப்பு கிளாஸ் எதில் வேணால் அளந்துக்கலாங்க. நம்ம ரேஷன் அரிசி பயன்படுத்துகிறா இருந்தால் ரேஷனில் சில சமயம் வந்து நல்லா குண்டு குண்டான புழுங்கல் அரிசி போடுவாங்க. அந்த புழுங்கல் அரிசி பயன்படுத்தினீங்கனாலும் இட்லி நல்லா பஞ்சு போல சாஃப்டாக வருங்க. பாருங்க, நான் இந்த ஆளாக்கில் 4 ஆளாக்கு இட்லி அரிசி அளந்து போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு அதே ஆளாக்கில் ஆளாக்க மாற்றக்கூடாதுங்க. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் உளுந்தையும் அளக்கணும். பாருங்கள், நான் உளுந்து வந்து எப்படி அளக்குறேன்னு பாருங்கள். அரிசி நீங்கள் எப்படி குவிச்சு அளந்தீங்களோ அதே மாதிரி தான் உளுந்தையும் இந்த மாதிரி நல்லா குவிச்சு அளந்துக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அரிசியை தலை தட்டி அளந்தீங்கன்னா உளுந்தையும் தலை தட்டி தாங்க அளக்கணும். இப்படி அளந்தாதான் உங்களுக்கு மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். 4 பங்கு இட்லி அரிசிக்கு 1 பங்கு உளுந்து தாங்க மெஷர்மெண்ட்டு. இங்கே ரேஷன் உளுந்து பயன்படுத்துறதா இருந்தால் 1.5 கிளாஸ் பயன்படுத்திக்கோங்க. நார்மலாக எல்லாரும் யூஸ் பண்ணுற உருட்டு உளுந்து தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப பிராண்டடாக தான் யூஸ் பண்ணணுன்றது அவசியம் இல்லைங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது கூடயே 1 டீஸ்பூன் நார்மல் டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து விட்றீங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா 4-5 டைம் அழுத்தம் கொடுத்து வாஷ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக 5 மணி நேரம் ஊற வச்சாதான் நல்லா அரைப்படும் நமக்கு. நெக்ஸ்ட் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் அரை ஆளாக்கு அவல் எடுத்துக்கோங்க. நீங்கள் அரிசி அளந்த அதே கப்பில் தாங்க எடுக்கணும், வேறு கப்பை மாற்றிடக்கூடாது. அரை ஆளாக்கு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கெட்டியான அவலை தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் பேப்பர் அவல் கூட எடுத்துக்கலாம். இந்த அவலை வந்து அரிசி கூடயே நம்ம சேர்த்து ஊற வைக்கக்கூடாது. அரிசி அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதுங்க. நான் கெட்டியான அவல் எடுத்துருக்கிறதுனால 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைக்கிறேன், அல்லது 45 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. அவலை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா அவலை 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவல் மூழ்கிற அளவுக்கு குடிக்கிற தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சிருங்க. ஒரு 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊறட்டுங்க. பாருங்க, 5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. பாருங்க, அவளையும் நான் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுட்டேங்க. இப்போ அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி கிரைண்டர் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைக்கக்கூடாதுங்க. இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஃப்ரெஷ் தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். ஏன்னா நம்ம உளுந்து மட்டும் ஊற வச்சிருந்தோம்னா அந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த அரிசியும் சேர்த்துருக்கிறதுனால இந்த தண்ணியை சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து அரிசி கிரைண்டரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கூடயே ஒரு 1/4 கிளாஸ் நார்மல் டீ கிளாஸில் 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே நம்ம ஊற வச்சிருந்த அவளையும் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா அரைப்படட்டும். கிரைண்டரில் சேர்த்துட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா தள்ளி தள்ளி விட்டு நம்ம அரைக்கணும். அப்போ தான் எல்லா அரிசி உளுந்து எல்லாம் நல்லா ஈக்குவலாக அரைப்பட்டு வருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தண்ணி நம்ம ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி தண்ணி தெளிச்சு தெளிச்சு தாங்க அரைக்கணும். ஏன்னா அரிசியும் உளுந்தும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைக்கிறதுனால தண்ணி இந்த மாதிரி தெளிச்சு தெளிச்சு தாங்க அரைக்கணும். அப்போ தான் நல்லா மாவு பக்குவமாக அரைப்பட்டு வருங்க. இப்போ இது அரைப்படட்டும். இப்போ பாருங்கள், மாவு அரைப்பட்டுருச்சு. மாவோட பதம் பார்த்துக்கோங்க. மாவு எப்படி அரைக்கணும்னா நம்ம கையில் தொட்டு பார்க்கும்போது ரவை பதத்துக்கு இருக்கணுங்க. பெரிய ரவை இல்லைங்க, சன்னமான ரவை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிறிய ரவை பதத்துக்கு குட்டி குட்டி குருணைகளாக இருக்கணும். அப்படி தான் அரைக்கணும். ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப வழுவழுன்னு மையாவும் அரைக்கக்கூடாதுங்க. கரெக்டாக பதமாக அரைக்கணும். இந்த பதத்தில் தான் இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு இட்லி பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ஸோ அரைப்படுற பதம் ரொம்ப முக்கியமானதுங்க. அரைப்பட்டுருச்சு. இது கூடயே இந்த இட்லி மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுறீங்க. கல்லுப்பு தாங்க நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த உப்பு எல்லாம் நல்லா அந்த இட்லி மாவுல நல்லா மிக்ஸ் ஆகுங்க. இப்போ நாம் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. நான் உப்பையும் இதிலேயே சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிருக்கிறதுனால தனியாக கையில் மிக்ஸ் பண்ண தேவையில்லைங்க. நான் தனித்தனி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டேங்க. இப்படி தனித்தனி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கிரைண்டர்லேருந்து மாவை பாத்திரத்துக்கு மாற்றும் போது அந்த பாத்திரத்தில் முக்கால் பாத்திரம் ஊற்றுங்க. ரொம்ப ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா மாவு புளிச்சு கீழெல்லாம் பொங்கி வழிஞ்சிருங்க. அதனால் எப்பயுமே முக்கால் பாத்திரத்துக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ அதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அப்படியே 8 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க, நல்லா புளிச்சிருங்க. இப்போ 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. மாவு பாத்திரலாம் பாருங்கள், பொங்கியே வழியவே இல்லை. மாவு சூப்பராக புளிச்சிருக்குங்க. நல்லா பக்குவம் பதமாக புளிச்சிருக்கு. இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கிற மாவை அப்படியே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அலங்காமல் அப்படியே வச்சிடலாங்க. இப்படி செய்கிறதுனால நமக்கு எப்பயுமே ஃப்ரெஷ்ஷான இட்லி தோசை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். மாவு அதிகமாகவும் புளிக்காதுங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதனால தான் உங்களை 2 பாத்திரத்தில் மாவு ஊற்றி வைக்க சொன்னீங்க. இட்லி வார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி மாவை பாருங்கள், வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா அடியில் கூடி நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. சில பேர் மாவை மேலாப்பிலிருந்து எடுப்பாங்க. அப்படி எடுத்தீங்கன்னா இட்லி வந்து நல்லா சப்ப சப்பையாக தாங்க இருக்கும். அப்போ கீழே இருக்கிற மாவை நம்ம பயன்படுத்தும் போது இட்லி ரொம்ப கல் மாதிரி இருக்குங்க. ஸோ அந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ மாவை அந்த குழியில் ஊற்றும் போது ஒரே ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ ஒரு கரண்டி மாவை எடுத்தீங்கன்னா ஒரு குழியில் அப்படியே ஊற்றிடுங்க ஃபுல்லாவேவும். எகெயின் அரை கரண்டியோ அல்லது கால் கரண்டி எடுத்து அதே மாவில் மேலாப்பில் ஊற்றாதீங்க. அப்படியே ஊற்றுனீங்கனாலும் இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வராதுங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்போ இட்லி தட்டை இட்லி பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இட்லி தட்டை உள்ளே வைக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா ஈக்குவலாக வெந்து வருங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ இட்லி வேகட்டும். இதே மாவை பயன்படுத்தி நம்ம தோசை வார்த்தலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ தோசை தவால பாருங்க, தோசை வார்த்துடுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எடுக்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்க. இதே மாவை பயன்படுத்தி நேரமும் வறுக்கலாங்க, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்க, 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இட்லி நல்லா புசு புசுன்னு பஞ்சு போல வெந்து வந்துருச்சுங்க.
ஒரு 2 மினிட்ஸ் ஆறட்டுங்க. அப்போ தான் இட்லி தட்டில் ஒட்டாமல் வரும்.
இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு, நான் எடுத்துடுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா இட்லி சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. நான் கை வச்சு ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். இதோட சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குது தெரியுமாங்க? நம்ம கேக்லாம் பிச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஸோ நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நான் சொன்ன அளவுகளையும் மாற்றாமல்
நான் சொல்லியிருக்கிற சின்ன சின்ன டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இட்லியும் நல்லா மொறு மொறுன்னு தோசையும் செய்யலாங்க. இனிமேல் இட்லி தோசைக்கு மாவாட்டணுன்ற டென்ஷனே இல்லைங்க. ஈஸியாக மாவாட்ட முடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.